Hello friends, Nee Naan Kaadhal என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ஒரு ஆவரேஜான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். அபி அந்த மாத்திரை சம்மந்தமாலாம் மெடிக்கலில் போய் விசாரிக்கிறாங்க. இதெல்லாம் முரளி மைண்ட் வாய்ஸில் யோசிச்சுட்டு, நான் இதெல்லாம் தெரிஞ்சு தான் மாத்திரையை மாற்றி வச்சுட்டேன் அபி, உன்னால் இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, உனக்கு இது தேவையில்லாத வேலை அப்படிங்கிற மாதிரிலாம் மைண்ட் வாய்ஸில் பேசுகிறாங்க. இப்போ அபி மாத்திரைலாம் எடுத்து கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இப்போ ராகவ் அபியோட ரூமுக்குள்ளார அந்த தர்மா அண்ணன் எலி இருக்கான்னு தேடிட்டு இருக்கும்போது கீழே அந்த ரெக்கார்டரை பார்த்துடுறாங்க. அவங்களுக்கு அது ஃபோனா என்ன ஏதுன்னு புரியல. சரி நமக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி எடுத்து அந்த பக்கத்தில் இருக்க கபோர்டுக்குள்ளார போட்டுடுறாங்க. போட்டுட்டு நம்ம இது ஃபோன் இல்லை அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அவங்க போயிடுறாங்க. இப்போ மறுபடியும் பார்த்தோம்னா இங்கே அபியோட வீட்டில் காட்டுறாங்க. அவங்க அப்பா, அவங்க அம்மா, அவங்க அத்தை எல்லாம் இருக்கிறாங்க. இப்போ அந்த நிச்சயதார்த்தத்துக்கு அவங்களோட ரஞ்சிதான்னு சொல்லிட்டு அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களோட நிச்சயதார்த்தத்துக்கு போகிறது சம்மந்தமாக பேசுகிறாங்க. யோசிச்சுட்டு மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா இங்கே இவங்க வீட்டில் இப்போ, அதாவது இங்கே ராகவ் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே உட்காந்து ஹாலில் அவங்க பிஸ்னஸில் ஏற்பட்ட அந்த பிரச்சனைக்கு எல்லாரும் வந்து அவங்க கூட இருக்க பார்ட்னர்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கு ஒரு இடத்த வித்துடலாம் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. அது அப்புறம் கடைசி கட்டத்தில் பார்த்துக்கலாம், லாவண்யாவுக்கு ஷேர் கொடுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த விஷயத்தை வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் பார்த்தா இங்கே அபியோட அப்பா ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ அந்த நிச்சயதார்த்தத்துக்கு வரத்துக்கு விஷயமா பேசும்போது சரி நாங்கள்லாம் வந்துடுறோம், நீங்களும் வந்துடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுகிறாங்க. அந்த நேரத்தில் ராகவ் நானும் வரேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அதை கேட்டு ஆகாஷ் அனு சந்தோஷப்படுறாங்க. வழக்கம் போல் மென்டல் குரூப் இருக்காங்களா, சுந்தரி முரளியும் வந்து கோவப்பட்டு எப்படி ராகவ் வருவாங்க, ராகவ் வர விடக்கூடாது, நீ அங்கே லாவண்யா கிட்ட பேசி ஆஃபீஸில் நடக்க போகிற மீட்டிங்கில் வந்து நீங்கள் வந்து ராகவ் நிறுத்தி வைக்கிறதுக்கு பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே ரூமில் பார்த்தோம்னா ராகவும் அபியும் இருக்காங்க. அந்த நேரத்தில் அபி வந்து வேண்டிக்கிட்டு ப கடைசியில் வந்து அந்த ஷேர்லாம் விற்க வேணாம், நான் எப்படியாவது நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ராகவ்கிட்ட பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னா லாவண்யாவுக்கு அந்த ஷேர் கொடுக்க வேணாங்கிற விஷயத்தை பேசுகிறாங்க. நீ ஏன் லாவண்யா கிட்ட பேசும்போது இப்படி சொல்கிறாங்க போது ராகவ்கிட்ட அந்த பொசிஷனஸ் இருக்குல்ல அபிக்கு லாவண்யா பேசக்கூடாதுன்னு, அதனால் பார்த்தா பேசான பேச்சு பேசுகிறாங்க. ராகவ் ஒரு கட்டத்தில் அப்பா நீ நல்லபடியாக தூங்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரியான ஃபன் காமெடி மூமெண்ட்டாக இருக்குது, ரொமான்ஸ் மூமெண்ட்டாகவும் இருந்துச்சு. அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தோம் அப்படின்னா அஞ்சலி அந்த அபி வாங்கிட்டு வந்த காரெல்லாம் வச்சு விளாண்டுட்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி தான். இப்போ சாப்பிட்றதுக்கு எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு காரை மட்டும் கீழே வச்சிடுறாங்க. இப்போ எல்லாரும் வந்து சாப்பிட்றது நின்றுட்டு இருக்கும்போது அஞ்சலி நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த கார் மேலே காலை வைக்க போகும்போது அபி கையில் போட்டிருந்த அந்த இதில் டாலர் கீழே விழுந்தது. அப்போ அந்த நேரத்தில் பார்த்துடுறாங்க, கரெக்டாக வந்து காப்பாற்றிடுறாங்க. இருந்தாலும் பார்த்தோம்னா ராகவுக்கும் சந்தேகம் வந்துடுது, அஞ்சலிக்கும் அதே அபிக்கும் நல்லா சந்தேகம் வந்துடுது. ஆனால் காப்பாற்றிடுறாங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.